பிரபலமான நடிகையும் நாட்டுப்புற பாடகியுமான ஒருத்தங்க காலமான தகவல் இப்போ வெளியாகியிருக்கு. முழு தகவலையும் இந்த பதிவில் பார்ப்போம். ஆண் பாவம் படத்தில் பாண்டியராஜனுக்கு பாட்டியாக நடித்தவங்க தான் கொல்லங்குடி கருப்பாயி. இந்த படம் மட்டும் இல்லாமல் கோபாலா கோபாலா, ஆயுசு நூறு போன்ற ஏகப்பட்ட தமிழ் படங்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. சிவகங்கை பக்கத்தில் இருக்க கொல்லங்குடியை சேர்ந்தவங்க கருப்பாயி. நாட்டுப்புற பாடகியான இவங்க கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நாட்டுப்புற பாடல்களை பாடியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சின்ன வயசுலேருந்து வயல் வேலைக்கு போகும்போது முதல் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இவங்க நாட்டுப்புற பாடல்களை பாடியிருக்காங்க. ஆண் பாவம் திரைப்படம் மூலமாக தான் சினிமாவில் நடிக்க வச்சார் பாண்டியராஜன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா அவங்க கிட்டேருந்து இவங்களுக்கு கலைமாமணி விருதும் பார்த்திங்கன்னா கிடச்சிது. இவங்களோட வயது தொண்ணூத்தொம்போது அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களுக்கு கணவரும் இல்லை, குழந்தைகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. வயது மூப்பால் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த கருப்பாயி காலமான தகவல் தான் பார்த்திங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது.
இவங்களோட மறைவு செய்தி பல முன்னணி இணையதளங்களில் இப்போ வெளியாகி சினிமா ரசிகர்கள்கிட்ட பரவிட்டுருக்கு. பலரும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தங்களோட இரங்கல்களையும் தெரிவிச்சிட்டு வரதையும் நம்ம பார்க்க முடியுது.